பேச்சுவார்த்தையில வந்து அந்த இந்த துணி இருக்கு இல்லையா, EPS பேசுற துணி கேட்கவே இல்லையா அவர். இதெல்லாம் பேசவே பேசாதீங்க அப்படின்னு என்ன சொல்ல வராங்க, இவ்வளோ பேர் நம்மளை வந்து பார்க்குறாங்களே, என்ன ஒரு கருத்து ஏதாச்சும் சொல்கிறாங்களா, என்ன ஏது எங்கேஜ் பண்ணுவோம் பேசுவோம் அப்படின்னு பேசவே இல்லை. நீங்கள் அன்னைக்கு தான் வந்து sengottaiyan இவர் மேலே கடுப்பானார். அன்னிலேருந்து அவரை நீக்கிற வரைக்கும் அந்த ஃப்ரிக்ஷன் அப்படின்றது இருந்துகிட்டே இருந்துச்சு. இதை புரிஞ்சிட்டு தான் பாஜக கொஞ்சம் EPS வழிக்கு கொண்டு வர்றதுக்கு sengottaiyan ஐ பயன்படுத்தினாங்க. ஏன்னா கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு sengottaiyan பயன்படுத்துனாங்க. sengottaiyan ஐ பயன்படுத்தி கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் sengottaiyan ஐ கழட்டி விட்டாங்க. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, EPS வந்து அந்த கேட்கக்கூடிய மனநிலையில் இல்லை. அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம அடுத்த தேர்தலில் நம்ம ஜெயிச்சுட்டு நம்ம தான் சிஎம், எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னும் போது அவர் கட்சியை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு தான் பார்க்குறாரு தவிர, எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி எல்லாரையும் நம்ம கூட வச்சுக்கணும்னு பார்க்குறாரு தவிர அவங்க சொல்கிற விஷயங்களை கேட்பதுக்கு தயாராக இல்லை.